காணிகள் முதல் தேவை எங்களோட நிலம், எங்களுக்கு உரிமை. நிலம்தான் மிக முக்கியம். நிலம் இல்லாதவன் ரோட்லான் இருக்கும். அப்ப ரோட்லயா இருக்க வர்றீர்கள் நீங்கள். நான் விரைவில் பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டி வரும். அதுக்கிடையில இந்த வழிகள் இருந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை செய்து கொண்டான் இருக்கிறோம். வழிகள் இருந்தால் சரி, இல்லாவிட்டால் மூன்று மாவட்டத்தின் வன இலாகா வன ஜீவராசிகள் எங்களுடைய மக்களின் காணியை அபகரித்து வச்சிருக்கிற புள்ளி விவரம் பாராளுமன்றத்தில் மக்களின் காணிகளை சுரண்டுற வேலையைத்தான் வன இலாகா வன ஜீவராசிகளுடைய காணின்ற மொத்த முல்லைத்தீவு மாவட்டத்தின் காணின்ற மொத்த அளவு அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ஏக்கர். இதில் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச ஏக்கர் வன இலாகாட்ட கிடக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கருக்கிட்ட இல்லக்கல் போட்டு இந்த பிறகு வன இலாகாவானது இந்த இல்லக்கல் போட்ட காணி என்றது உப உணவு பயிர் செய்க செய்த காணிகளும் நெற்பயிர் செய்க செய்த காணிகளும் குடியிருப்பு காணிகளும் இதிலே அடங்கும் எல்லாம். அப்ப மக்களின் காணிகளை சுரண்டுற வேலையைத்தான் வன இலாகா வன ஜீவராசிகள் பார்த்து கொண்டிருக்கு. வன ஜீவராசிகள் ஓரளவுக்கு இஞ்ச கட்டுப்பாட்டை விட மன்னாரில் இன்னும் கட்டுப்பாடு கூட போட்டு சில குளங்கள்ல போய் வீசவும் மேலா மீன் பிடிக்கவும் மேலாது அப்படியான கட்டம் கூட கிடக்கு. இங்கே இப்ப உதாரணத்துக்கு பெரிய பெரிய குளங்கள் என்று சொல்லக்கூடிய குளங்களும் நீரேரிகளும் அப்படியான கட்டுப்பாட்டுக்கு வரையில நாளடைவில் கொண்டு வர நோக்கம் இருக்கோ தெரியாது, நாங்கள் விட மாட்டோம், பார்த்து கொள்வோம். அதில் இப்ப நான் இந்த புள்ளி விவரத்தை இரண்டா சொன்னால் மாவட்டத்தின் புள்ளி விவரம் என்னட்டே கிடக்கு. அதை அதால தான் நான் உங்களுக்கு சொன்னேன். யோசிச்சு பாருங்க, எங்கள்கிட்ட குடியிருப்பு காணிகள், வயல் காணிகள் என்று மிஞ்சி இருக்கிற காணிகள், கோயில்கள், பள்ளிக்கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், இப்படி பொதுவான காணிகள் உட்பட ஒரு எண்பதாயிரம் ஏக்கர் காணி அளவில், எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஏக்கர் காணி அளவில் மக்களிடையே. அப்ப யோசிச்சு பாருங்க, எங்க அபகரிப்புகள் நடக்குதுண்டு, எந்த திணைக்களங்களால நடக்குதுண்டு. இந்த காணிகள் ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ஏக்கர் தான் வன இலாகாட்ட இருந்தது. இப்ப நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச ஏக்கர் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு. அப்ப யார் காணியை பாதுகாத்து வேண்ட பாருங்க, யார் இந்த மக்கள்கிட்ட காணிகளை பாதுகாத்து வேண்டும். அப்ப ஆனால் புதிய அரசாங்கம் அந்த நடவடிக்கைகளில் இருந்து மாறுபட்டு உண்மையிலேயே எனக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் திலகநாதன், ஜெகதீஸ்வரன் ரெண்டு பேரும் உடனே அந்த சந்திச்சு போட்டு வன இலாகா வன திணைக்களத்தை சந்திச்சு போட்டு வந்த உடனே போன முறை பாராளுமன்றத்தில் இருக்க எனக்கு சொன்னாங்க. அப்ப தாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இந்த நடவடிக்கை அவைகள நடவடிக்கைகளை நான் ஆதரிக்கிறோம். நிச்சயமாக மக்களுக்கான சேவைகள் நிறைவாக இருக்க வேண்டும் என்றதில் எங்களுடைய பணிகள், எங்களுடைய காணிகள் முதல் தேவை. எங்களோட நிலம் எங்களுக்கு உரிமை. நிலம்தான் மிக முக்கியம். நிலம் இல்லாதவன் ரோட்லான் இருக்கும். அப்ப ரோட்லயா இருக்க வர்றீங்க நீங்கள். அப்ப அந்த வகையில வன இலாகா தன் கடமையை சரியா செய்யும். நான் விரைவில் பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டி வரும். அதுக்கிடையில இந்த வழிகள் இருந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை செய்து கொண்டான் இருக்கிறோம். வழிகள் இருந்தால் சரி, இல்லாவிட்டால் மூன்று மாவட்டத்தின் வன இலாகா வன ஜீவராசிகள் எங்களுடைய மக்களின் காணியை அபகரித்து வச்சிருக்கிற புள்ளி விவரம் பாராளுமன்றத்தில்.